மாண்புமிகு உறுப்பினர் ஜவாஹிருல்லா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த உலகில் உள்ள எல்லோரோடு தேவையும் பூமி நிறைவு செய்யும். ஆனால் எவரது பேராசையும் இந்த பூமியால் ஈடு செய்ய முடியாது என்று சொன்னார் மகாத்மா காந்தியடிகள். காற்று அனைவருக்கும் பொதுவானது. ஏழை, பணக்காரர், மதம், மொழி என மக்களின் வேறுபாடுகளை காற்று கவனிப்பதில்லை. அனைவரும் ஒரே காற்றை சுவாசிக்கின்றோம். ஆனால் காந்தியடிகள் சொன்ன அந்த நடைமுறைக்கு மாற்றமாக நாம் செயல்பட்டதனால 2024 வெளியிடப்பட்ட உலகில் காற்று மாசுள்ள நாடுகளில் 134 நாடுகளில் மூன்றாவது இடம் இந்தியாவுக்கு என்ற புள்ளி விவரம் வருகிறது. உலகம் முழுவதும் 2021 81 லட்சம் மக்கள் காற்று மாசால் மரணம் அடைந்திருக்கிறார்கள். உயர் இரத்த அழுத்தத்திற்கு பிறகு அதிக மரணம் காற்று மாசுபாடினால் தான் ஏற்படுகின்றது. உலக அளவில் 58 விழுக்காடு மரணங்கள் நுண் துகள்களினாலும் 6 விழுக்காடு ஓசானினாலும் ஏற்படுகிறது. இதுல மிகவும் மோசமான ஒரு புள்ளி விவரம் என்னவென்றால், இப்படி இறந்த மக்களில் உலகளாவிய அளவில் 6 லட்சம் குழந்தைகள், ஒரு மாத குழந்தைகள் வீட்டில் இருக்கக்கூடிய காற்று மாசுனால மரணம் அடைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில உலக சுகாதார நிறுவனம் நிர்ணயித்துள்ள பாதுகாப்பான அளவை விட 2 மடங்கு அதிகமாக நம்முடைய சென்னை மாநகரியில மாசு இருக்கின்றது, காற்று மாசு இருக்கின்றது என்று புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. சென்னையில் இந்த நிலை என்றால் அனல் மின் நிலையங்கள் இருக்கக்கூடிய வடசென்னை, கடலூர், நெய்வேலி, மேட்டூர், தூத்துக்குடி இங்கெல்லாம் எப்படி இருக்கும் என்பதை நாம் சற்று கவனித்து பார்க்க வேண்டும். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த மாசை குறைப்பதற்கு நமது அரசு பசுமை பூங்காக்களை அமைப்பதை பற்றி பல்வேறு விவரங்களை சொன்னார்கள். நல்ல முயற்சி. என்னுடைய வினா என்னவென்றால், தேசிய தூய்மையான காற்று திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் எத்தனை நகரங்கள் தூய்மையற்ற காற்று நகரங்களாக, அதாவது நான் அட்டைன்மெண்ட் சிட்டிஸ் என்று வரையறுக்கப்பட்டுள்ளது? அந்த நகரங்களில் இந்த காற்று மாசை குறைப்பதற்கும் காற்றின் தரத்தை உயர்த்துவதற்கும் அரசு என்ன நடவடிக்கை எடுக்கின்றது என்பதை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் விளக்கம் அளிக்க முன் வருவாரா என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்தியாவை பொறுத்தவரைக்கும் 131 நகரங்கள் காற்று தரம் எட்டாத நகரங்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் 4 நகரங்கள் மட்டும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் சென்னை, திருச்சி, மதுரை, தூத்துக்குடி ஆகிய 4 நகரங்கள் மட்டுமே இன்றைக்கு காற்றுத்தரம் எட்டாத நகரங்களாக அறிவிக்கப்பட்டு அதற்காக பல்வேறு நடவடிக்கைகள், STP போன்ற பல்வேறு நடவடிக்கைகள் தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலில் இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்த வரைக்கும் வடசென்னை பகுதியில மணலூர் எண்ணூர் பகுதியில் அங்கே இருக்கின்ற காற்று தரத்தை கட்டுப்படுத்துகின்ற வகையில் இன்றைக்கு பாத்தீங்கன்னா 17 தொழிற்சாலைகளின் CSR நிதி மூலமாக 5 கோடி ரூபாய் மதிப்பில் 50 ஹெக்டேர் பரப்பளவில் 25,000 மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட இருக்கிறது என்பதையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில சென்னைக்கு அருகிலே உள்ள செங்கல்பட்டுல கடம்பூர்ல பாத்தீங்கன்னா 300 கோடி ரூபாயில தாவரவியல் பூங்கா, திருச்சி, மதுரை ஆகிய 2 இடங்களிலும் ஏற்கனவே திருச்சியில 1 கோடி மரங்கள் நடவு செய்வதற்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. மதுரையிலும் 1 கோடி மரங்கள் நடவு செய்யப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி தூத்துக்குடியிலும் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடியிலே 200 ஏக்கர் பரப்பளவில் விரைவில் பசுமை பூங்காவும் அமைக்கப்பட இருக்கிறோம் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கேள்வி சுருக்கமா அடுத்த கேள்வியை கேளுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மக்களுக்காக சாலைகளை அமைக்கின்றோம், பல்வேறு கட்டுமான பணிகளை செய்கின்றோம். எதிர்கால தலைமுறைக்கு இந்த உலகை நாம் தூய்மையானதாக அளிப்பதற்கு நாம் அனைவரும் கடமைப்பட்டிருக்கின்றோம். காவேரி படுகை பகுதியில ONGC போன்ற நிறுவனங்கள் செய்யக்கூடிய ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் இது போன்ற ஆய்வுகளினால் எத்தகைய பாதிப்புகள் ஏற்படுகின்றது என்பதை ஆய்வு செய்வதற்காக நமது திராவிட மாடல் அரசு அமைந்த பிறகு 2021 பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் அவர்கள் தலைமையில ஒரு உயர்நிலை ஆய்வு நிபுணர் குழுவை அமைத்தது. இந்த நிபுணர் குழு தன்னுடைய அறிக்கையை அரசுக்கு சமர்ப்பித்ததா? அந்த அறிக்கை மக்களுக்கு இந்த சபையிலே அளிக்கப்படுமா என்று உங்கள் வாயிலாக மாண்புமிகு அமைச்சரை வினவ விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக இருக்கின்ற அந்த பகுதியை கண்ணை இமை பாதுகாப்பது போல் பாதுகாப்பேன் என்ற உறுதியை தந்தார். அந்த அடிப்படையில் பொறுப்பேற்ற இந்த 3 ஆண்டு காலத்தில் ஒரு இடத்தில் கூட ONGC நிறுவனத்துக்கான ஹைட்ரோ கார்பனுக்கான எந்த திட்டத்திற்கும் அனுமதி வழங்காதவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அண்மையில் பேராசிரியர் ஜெயராமன் என்பவர் சந்தித்தார். அவர் வந்து அவர்கிட்ட கேட்டாங்களா, எல்லாரும் நிறைய கடந்த காலத்துல போராட்டம் நடக்குமே, மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் போன்ற திட்டங்களுக்காக இப்ப இல்லை என்று கேட்டபொழுது அந்த பேராசிரியர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே தமிழ்நாடு முழுவதும் பாதுகாக்கின்ற வகையில் எங்களுக்கு அதற்கான தேவையில்லை என்று அறிவித்திருக்கிறார்கள். நீங்கள் குறிப்பிட்டு சொன்னதை போல பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் அவர்கள் தலைமையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஹைட்ரோ கார்பன் போன்ற திட்டங்களுக்கான ஆய்வறிக்கை சமர்ப்பிக்க குழு அமைத்திருக்க விரைவில் அதற்கான அனுமதியை பெற்று அதற்கான அறிக்கை வெளிவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக மரங்கள் நடுவதுதான் முக்கியம். நீங்க மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னது போல இந்த பசுமை பூங்காக்காக உங்களுக்கு 1000 மரக்கன்றுகள், நாட்டு மரக்கன்றுகள், 10 அடி ஹைட்டு 14 கிலோ வெயிட்டுள்ள மரங்கள் வழங்கப்படும். இந்த கேள்வியை அனுமதித்த மாண்புமிகு பேரவைத் தலைவருக்கும் 1000 மரங்கள் வழங்கப்படும். எந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்கிறீர்களோ எல்லாருக்கும் 1000 மரக்கன்றுகள் வழங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.